வணக்கம். எல்லாரும் படித்ததில் பிடித்ததுன்னு போடுவாங்க. இப்போ நான் சொல்ல போகிறது படித்ததில் பிடிக்காதது. அப்படி என்ன படித்ததில் பிடிக்காதது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் ஒரு ஒருத்தவங்களோட ஸ்டேட்டஸ் பார்த்தேன். அந்த ஸ்டேட்டஸில், நீ நல்லவனாய் இருந்தால் நாய் கூட மதிக்காது, நீ நல்லவனாய் இருந்தால் உன்னை நாய் கூட மதிக்காது, நீ கெட்டவன் என்று சொன்னால் நீ அவனை நாயாய் கூட மதிக்காது. இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக போயிடுச்சு. என்னடா அது, இப்படி ஒரு உலகத்துக்கு மாறிடுச்சு நம்ம உலகம். நல்லவனாக இருந்தால் நாய் கூட மதிக்காதான், நீ கெட்டவனாக இருந்தேன்னா அதை யாராவது ஒருத்தவனை சுட்டி காமிக்கிறான், நீ கெட்டவன்னு சொன்னால் நீ அவனை நாயாக கூட மதிக்காதேன்னா, இப்போ இங்கே மனிதநேயம் எங்கே போகிறது? இந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நீ நல்லவனாக இருக்காத, நீ நல்லவனாக இருந்தால் நாய் கூட மதிக்காது. அப்போ நல்ல விஷயங்கள் செய்கிறவங்களுக்கு என்னடா அது அப்படின்ற மாதிரி ஆகி மீன்ஸ் அந்த மாதிரி ஒரு ஒரு விரக்தி ஆயிரும். அதே இது கெட்டது பண்ணுறாங்க, அவனுக்கு கெட்டதுன்னு தெரியுது, ஆனால் யாரை பற்றியும் கவலைப்படாம, சுற்றி இருக்க யாரை பற்றியும் கவலைப்பட போகிறதில்ல. நீ என்னன்னாலும் பேசிக்கோ, நான் கெட்டதுன்னு நான் கெட்டவனே நீ சொல்லிக்கோ, நான் எதை பற்றியும் கவலைப்பட போகிறதில்ல, நான் பண்ணுறதா பண்ணுவேன், நான் பண்ணுறதா சரி அப்படின்னு ஒரு கான்செப்ட் மாதிரி இருக்குது. இது ஒரு பெரிய தப்பான உதாரணமாக தெரியுது. இப்போ நல்லவர்கள் வாழ முடியாமல் போயிடும், கெட்டவர்கள் தான் நல்லா வாழ்வாங்க. அது தேர்தல் வருது, தேர்தலுக்கான வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு எல்லா இடத்துலையும், எல்லா கட்சியும் தேர்தலுக்கான பணி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் சரியான முடிவெடுத்து உங்களோட வாக்கு பயன்படுத்துங்க. கடைசி நேரத்தில் அவங்க காசு கொடுத்தாங்க, அவங்க பரிசு பொருள் கொடுத்தாங்க, அவங்க நம்மளுக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் நீங்கள் இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு நம்ம கஷ்டப்படுற மாதிரி வச்சிடாதீங்க. நீங்கள் போடுற ஒரு ஓட்டுனால இங்கே இருக்க எட்டு கோடி மக்களும் பாதிக்கப்படுவாங்க. இதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு எடுங்க. இன்னும் தேர்தலுக்கு நாட்கள் அதிகமாக இருக்குது. பட் இப்போ இருந்தே யோசிக்க ஆரம்பிங்க, இப்போ இருந்தே அதுக்கான முடிவுகள் பண்ணுங்கள். வீட்டில் பேசுங்க, உங்களோட பிள்ளைகள்கிட்டயோ உங்களோட அப்பா அம்மாட்டையோ எல்லாத்தையும் பேசுங்க, என்ன பண்ணலாம், ஒரு மாற்று சக்தி வேணும். ஒரு ஐம்பது அறுபது வருஷமாகவே ஒரே கட்சிகள் மாறி மாறி வந்துட்டுருக்கு, சரிங்களா? ஒரு புதுசாக எதாவது வரலாம் அப்படின்னு நினைக்கலாம். அது யாராக வேணா இருக்கலாம், சீமானா இருக்கலாம், இல்லை பிஜேபியாக இருக்கலாம், இல்லை இப்போ வந்திருக்க விஜயா இருக்கலாம், யாரானாலும் இருக்கலாம். நல்லதாக முடிவு பண்ணுங்கள். அவங்க நல்லது ஒரு தடவை அவங்களை மாற்றி நம்ம வாய்ப்பு கொடுப்போம், சரிங்களா? நன்றி.